வணக்கம் மக்களே, SIRAJ செய்த செயல்ல கலங்கி போன virat kohli என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசன்ல குஜராத் அணிக்காக முதல் முறையா விளையாடின SIRAJ ஒரு மாபெரும் சம்பவத்தை செஞ்சிருக்காரு. அதாவது SIRAJ பல வருஷமா ஆர்சிபி அணிக்காக விளையாடி இருக்காரு. ஆனா ஆர்சிபி அணி அவரை தக்க வைக்காம அணியை விட்டு நீக்கிட்டாங்க. இதனால கடுப்பான SIRAJ தற்போது ஆர்சிபிக்கு எதிராக விளையாடும் போது தன்னோட கோபத்தை பந்து வீச்சுல வெளிப்படுத்தி அசத்திருக்காரு. இதன் மூலமா நாலு ஓவர்ல வெறும் பத்தொன்பது ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்த SIRAJ மூணு விக்கெட்ஸையும் வீழ்த்தியிருக்காரு. இதன் மூலமா முகமது சிராஜ்க்கு ஆட்டநாயகன் விருதும் கொடுக்கப்பட்டுச்சு. இது பத்தி கருத்து தெரிவிச்சிருக்கக்கூடிய SIRAJ, நான் ஆர்சிபிக்கு எதிராக விளையாடும் போது ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டேன். ஏன்னா நான் ஆர்சிபிக்காக ஏழு வருஷமா விளையாடிட்டு இருந்தேன். இதன் காரணமா இன்னைக்கு ஆட்டத்துல நான் கொஞ்சம் பதற்றமாவும் உணர்ச்சி வசப்படவும் செஞ்சேன். ஆனா பந்து என் கைக்கு வந்தோடனே எல்லாமே மாறிடுச்சு. போட்டியில நான் இருக்கேன் அப்படின்றது என்னுடைய பந்து வீச்சு மூலமா காட்ட விரும்பிட்டு இருந்தேன். நான் கால்பந்து ஜாம்பவான் ரொனால்டோவோட ரொம்ப பெரிய ஃபேன். அவரை மாதிரி தான் நானும் செலிப்ரேட் பண்ணுவேன். நான் தொடர்ந்து போட்டிகள்ல விளையாடி வந்ததால நான் என்ன தப்பு செய்யறேன் அப்படின்றது எனக்கு தெரியாம இருந்துச்சு. ஆனா எனக்கு கிடைச்ச பிரேக்ல என்னோட பந்து வீச்சு, உடல் தகுதி, இந்த மாதிரி சில விஷயங்கள் பத்தி நான் கவனம் செலுத்தினேன். நான் குஜராத் அணியில இணைஞ்ச உடனே நெஹ்ராவோட அதிகமா பேசினேன். தற்போது பந்து வீச்சு நல்லாவே வந்துட்டு இருக்கு. நெஹ்ரா என்னோட பவுலிங்கை என்ஜாய் பண்ண சொன்னாரு. உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு அப்படின்னு எனக்கு ஃபுல் சுதந்திரம் கொடுத்தாரு. இதே மாதிரி ரபாடா, இஷாந்த் சர்மா போன்ற பவுலர்கள் கிட்ட பேசி அவங்க கிட்ட பல அறிவுரைகளை நான் பெற்றுக்கிட்டேன். இது எனக்கு உதவிகரமாவும் இருந்துச்சு. ஒரு பவுலரா இருக்கிற எனக்கு நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா என்னுடைய பந்து வீச்சுல ரன்கள் போனா நாம பதற்றம் அடைய வாய்ப்பு இருக்கு. இதனால நம்மளால நல்லா பந்து வீச முடியும் அப்படின்ற நம்பிக்கை எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு SIRAJ ரொம்ப பாசிட்டிவா பேசியிருந்தாரு. கிட்டத்தட்ட ஏழு வருஷமா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியில ஒரு ஆஸ்தான வேகபந்து வீச்சாளரா திகழ்ந்திருக்காரு SIRAJ. இருந்தாலும் கடந்த ஆண்டு பெங்களூரு அணி இவரை தக்க வைக்கல. இந்த சூழ்நிலையில ஐபிஎல் மெகா ஏலத்துல குஜராத் அணி இவரை பன்னெண்டு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க. இருந்தாலும் முதல் போட்டியில மோசமா செயல்பட்ட முகமது SIRAJ தன்னோட தப்பை திருத்திக்கிட்டு அடுத்த ரெண்டு போட்டிகள்லயுமே சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்தி இருந்தாரு. ஐபிஎல் தொடரோட பதினாலாவது லீக் போட்டியில ஆர்சிபி ஜிடி அணிகள் மோதினாங்க. பெங்களூரு சின்னசாமி மைதானத்துல நடந்த இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் ஆடிய ஆர்சிபி அணி நூத்தி அறுபத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுக்க, இரண்டாவது பேட்டிங் ஆடிய ஜிடி அணி பதினேழு புள்ளி அஞ்சு ஓவர்ல நூத்தி எழுபது ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றுட்டாங்க. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியோட பேட்டிங் சுமாரா தான் இருந்துச்சு. ஆரம்பத்துல அடுத்தடுத்து விக்கெட்ஸ் இழந்த நிலையில மிடில் ஆர்டர்ல லிவிங்ஸ்டன், டிம் டேவிட் சிறப்பா ஆடினதால ஓரளவு சவாலான ஸ்கோரை எட்ட முடிஞ்சது. அதுக்கப்புறமா சேசிங்ல களமிறங்கின குஜராத் டைட்டன்ஸ் அணியில சாய் சுதர்சன், ஜாஸ் பட்லர் இவங்கெல்லாம் அதிரடியா விளையாடினதுனால ரெண்டு ஓவர் மீதம் வச்சு அந்த அணி வெற்றி பெற்றுட்டாங்க.
இந்த நிலையில போட்டி முடிஞ்சு கோலியை சந்திச்ச SIRAJ அவரோட கால்ல விழுந்திருக்காரு. முன்னதா KOHLIக்கு அகைன்ஸ்டா முதல் பந்தை வீச முடியாம SIRAJ தடுமாறினது ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் உணர்ச்சி பொங்க வச்சது. அடுத்ததா சரமாரியான பவுலிங் அட்டாக் மூலமா ஆர்சிபியை கதிகலங்க வச்சாரு SIRAJ. அடுத்த மேட்ச் முடிஞ்சு KOHLIயை சந்திச்சு கால்ல விழுந்து நான் எந்த டீம்ல இருந்தாலும் என்னோட குரு எப்பவுமே நீங்க தான் அப்படின்றத ப்ரூவ் பண்ணிருக்காரு. இதனால ரொம்பவே நெகிழ்ச்சி ஆயிருக்காரு virat kohli. நன்றி, வணக்கம்.